இன்றைக்கி மதுரையில் செம்ம மழைங்க. உங்கள் ஊர்லலாம் எப்படின்னு சொல்லுங்கள். ஏன் காலையில் விடிஞ்சதுலேருந்தே பார்க்குறேன் மழை பேஞ்சிக்கிட்டே இருக்குது. எங்கள் வீட்டை சுற்றி பாருங்களேன், அப்படியே ஒரு மாதிரி குளம் மாதிரி தேங்கின மாதிரி ஆகிப்போச்சு. என்ன பண்ணனே தெரில. ஏன்னா வெளியே கால் வச்சோம்னாலே ஒரு மாதிரி சகதி மாதிரி ஆயிடுதா, தண்ணி தேங்கி தேங்கி இருந்து ஊர்னி மாதிரி இருக்குது. குழந்தைங்களே வெளியே அனுப்ப முடியல, நம்மளாலேயும் ஒரு வீட்டில் ஒரு வேலை பார்க்கவே முடியல. காலையிலேருந்தே நச நசன்னு மழை பேஞ்ச மாதிரியே தான் இருக்குது. சாயந்தரத்துக்கு மேலே எப்படி தீபம் வீட்டில் ஏற்றணும்னு தெரில. காற்றும் சேர்ந்து அடிச்சுக்கிட்டே தாங்க இருக்குது. காற்றும் கொஞ்சம் கம்மியாச்சுன்னா அது கொஞ்சம் நல்லா இருக்கும்னு பார்த்தோம்னா காற்றும் கொஞ்சம் கூட கம்மியாகவும் மாட்டேங்குது. மழை பேஞ்ச மாதிரியே தான் இருக்குது. இந்த பாருங்களேன், க்ளோஸ்அப்பில் கொஞ்சம் காட்டுறேன். ரொம்பவும் பெய்யலை, கம்மியாகவும் பெய்யலை. ஆனால் ஒரு மாதிரி அடமழை பெய்கிற மாதிரியே சவுண்டு ரொம்ப ஹெவியாக கேட்டுக்கிட்டே இருக்குது. எங்கள் வீட்டுக்கிட்டலாம் ஃபுல்லாக கரண்ட்டு கட் பண்ணிட்டாங்க. இன்வெர்ட்ரு வந்து குறைஞ்சது ஒரு 5-6 மணி நேரம் வச்சு யூஸ் பண்ணலாம். அதுக்கு மேலேன்னும்போது அதுவும் ரொம்ப கஷ்டம்தான். ஏன்னா இன்வெர்ட்ரு இல்லைன்னா அந்த வீட்டில் இருக்க குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டங்க. ஏன்னா குளிர் இருக்குது. ஒரு மாதிரி காலையில் ஒரு 10 மணிக்கே ஈவினிங் 6 மணி ஆனால் எப்படி இருக்குங்க, அந்த மாதிரி ஒரு மாதிரி இருட்டடைஞ்ச மாதிரியே இருக்குது. அப்படின்னும்போது வீட்டில் லைட்டு கூட இல்லைன்னா ரொம்ப கஷ்டம். ஒரு சில பச்சை குழந்தைங்க வச்சுருப்பாங்க, அவங்களுக்கெல்லாம் இன்னும் ரொம்ப கஷ்டம். ஏன்னா குழந்தைங்க நிச்சயமாக பயப்படுவாங்க, இருட்டாக இருக்குன்ற மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க. அந்த மாதிரி தான் இருக்குது. என்ன பண்ணனே தெரியல. கரண்ட் இல்லைன்னொன்னே என்ன சமைக்கவும் தெரியல. என்னடா பண்ணணும்? ஏன்னா வீட்டில் கார்த்திகை தீபம்னும் போது மொதல் நாளே வீடு தொடச்சி விளக்குகள்லாம் மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு ரெடி பண்ணிட்டேன். கரண்டு அதுக்கு மொதல் நாள் விட்டு விட்டு வந்ததுனால துணி துவைக்கவே இல்லை. சரி காலையில் துவைச்சி காய போட்டுடலாம் அப்படின்ற ஐடியாலேயே நான் இருந்துக்கிட்டு இருந்தேன். கடைசியில் பார்த்தா இன்றைக்கி ஃபுல்லாகவே ஷட்டவுன் ஆன மாதிரி ஆகிப்போச்சு. இந்த மாதம் தொடக்கத்துலேயே ஷட்டவுனும் முடிஞ்சிருச்சு. ஆனால் தொடர்ந்து ஷட்டவுன் ஆன மாதிரியே தான் இந்த மாதம் எங்களுக்கு போய்க்கிட்டே இருக்குது மதுரையில். ஏன்னே அப்படி தெரியல. குளம் மாதிரி வேறு தண்ணி தேங்கியிருக்கா. நைட்டு சுத்தமாக கரண்ட் இல்லாததுக்கு அதுக்கும் தூங்கவே முடியலங்க. கொசு போட்டு பிடுங்கி எடுத்துருது. இன்னும் குழந்தைங்களாம் பாவம் எப்படி தான் தாங்குதுங்கன்னே தெரியல. ஸோ உட்காந்து குழந்தைங்களுக்கு விசிறி விட்டுக்கிட்டே இருக்க வேண்டியதாக இருக்குது. ஏன்னா குழந்தைங்களுக்கு சுத்தமாக காற்று இல்லைன்னா அது ஒரு மாதிரி மூச்சு அடைச்ச மாதிரி ஃபீல் ஆகும் பாருங்களேன், அந்த மாதிரி இதாகுது. சரி அப்புறம் என்ன பண்ணேன்னு தெரில. ஈவினிங் ஒரு 5 மணிக்கு மேலே தாங்க கரண்ட்டு வந்துச்சு. வந்தோடனே என்ன பண்ணோம்னா, அதுக்கு முன்னாடி நாங்கள் விளக்கு ஏற்றிட்டோம் 4 மணிக்கெலாம் கொஞ்சம். ஏன்னா ரொம்ப இருட்டான மாதிரி இருக்கணும்னா ஒரு சின்ன மாட விளக்கு ஏற்றி வச்சுட்டோம். அப்புறம் 6 மணிக்கு கரெக்டாக வந்து திருவண்ணாமலையில் ஜோதி ஏற்றின உடனே வீட்டில் எல்லாம் ஏற்றி முடிச்சுட்டு நேராக தெப்பக்குளத்தில் இருக்க முத்தீஸ்வரர் கோயிலுக்கு போயிட்டு வந்துடலான்ட்டு கிளம்புனோங்க. ஏன்னா அங்கே வந்து சொக்கப்பானை எரிப்பாங்க. அதனால் அந்த சொக்கப்பானையை பார்த்து முடிச்சுட்டு எங்கள் ஏரியாவுக்கு சிந்தாமணிக்கு வந்துட்டு அங்கே காளியாத்தா கோயிலில் சொக்கப்பானை பார்க்கலாம் அப்படின்ட்டு ஐடியாவில் இருந்தோம். கடைசியில் பார்த்தா சொக்கப்பானை எரிக்கிறத பார்க்குறதுக்கு போகிறதுக்கு கரெக்டாக கோயிலுக்கிட்ட என்ட்ரன்ஸ் வந்துட்டோங்க. கரெக்டாக ஐயர் சொக்கப்பானையில் ஏதோ வச்சுட்டாங்க. சரி பார்க்காம இருக்கிறதுக்கு கண் கூட பார்த்துட்டோமே அப்படின்ட்டு சந்தோஷமாக வந்துட்டோம். சரி ரொம்ப கூட்டம் உள்ளே ஓவர், தம்பியை தூக்கிட்டு உள்ளே போக முடியாது. அவனுக்கு ஒரு மாதிரி ரொம்ப கூட்டமாக இருந்தால் மூச்சு அடைச்ச மாதிரி ரொம்ப அழுக ஆரம்பிச்சிருவான். என்ன பண்ணலான்ட்டு அப்புறமேட்டு காளியாத்தா கோயில், அங்கே ஒரு மாரியம்மன் கோயில் இருக்குது பாருங்களேன், தெப்பக்குளம் மாரியம்மன் கோயில். அங்கே போயிட்டு சாமியை கும்பிட்டுட்டு வந்தாங்க. கொஞ்சம் கூட்டம் இல்லாமல் தாங்க இருந்துச்சு. அப்போ எடுத்த வீடியோ தான் இது. இதில் கொஞ்சம் ரொம்ப இருட்டாக இருந்ததுனால கொஞ்சம் கிளியராக தெரியலைங்க. ஆனால் தெப்பக்குளத்தில் இங்கே மதுரையில் இருக்கவங்களுக்கு தெரியும். அன்னைக்கு வந்து ஃபுல்லாக தெப்பக்குளத்தை சுற்றி 1000 தீபத்துக்கு மேலே ஏற்றி வைப்பாங்க. உள்ளே வெளியே எல்லா இடத்துலையும் பார்க்குறதுக்கு கண்ணுக்கு அவ்வளோ குளிர்ச்சியாக அழகாக இருக்குங்க அந்த இருட்டுக்கும் அதுக்கும். அப்புறமேட்டு கோயிலுக்குள்ளே போயிட்டு விநாயகரை தரிசிச்சுட்டு நேராக உள்ளே போய் அம்மாவையும் பார்த்துட்டு அப்படியே வெளியே வந்துட்டேன். ஏன்னா அங்கேயுமே நிறைய வேண்டுதல் இருந்திருக்கும் போலுக்கு, நிறைய பேர் பூஜை பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. சரி சாமியை பார்த்துட்டோம்ல சந்தோஷம்னு சொல்லிட்டு ரிட்டன் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். எங்கள் வீட்டுக்கு வர சைடெலாம் பாருங்களேன் கொஞ்சம் இருட்டாக தான் இருக்குது. ஒரு ஏரியாவில் கரண்ட் இருக்குது, ஒரு ஏரியாவில் கரண்ட் இல்லை, அந்த மாதிரியே தான் இருக்குது. ஒரு சில வீட்டில் இன்வெர்டர் இருக்கிறதுனால பளிச்சுன்னு இருக்குது. மற்றவங்கெல்லாம் கொஞ்சம் கஷ்டம்தான். ஏன் இப்படி கரண்டை சும்மா சும்மா ஆஃப் பண்ணுறாங்கன்னே தெரில. அப்புறம் டக்குன்னு வந்தோம். எங்கே காளியாத்தா கோயில்லையும் கரெக்டாக எரிக்கும் போது நாங்கள் வந்தோம்.
தெப்பக்குளத்துல நின்றுட்டு பாரு, கோயிலுக்கு போட ஆரம்பிச்ச மாதிரி நாங்கள் போக கொஞ்சம் நேரம் வந்துருந்தோம்னா பார்த்துக்கலாம்.
ஆனால் என்ன கொஞ்சம் ஒரு சின்ன சின்ன பையன் கொஞ்சம் சேட்டை பண்ணுறாங்கன்னு சொல்லி இந்தளவுக்கு கொஞ்சம் போலீஸ் ஹெவியாகவே போட்டிருந்தாங்க. அதனால் கொஞ்சம் தள்ளியே தான் இருந்தோம். ஏன்னா சொக்க பண்ண இந்தளவு ஓவராகவே அந்த ஓலையை வச்சிட்டாங்க போலுக்கு. சரியாக தக தகன்னு எரிய ஆரம்பிச்சிருச்சு. இந்த புகையை பாருங்களேன். அப்புறமேட்டு எல்லாரையும் கொஞ்சம் தள்ளியே நிற்க சொன்னாங்க. அதுக்குன்னு கோயிலில் இது பண்ணியிருப்பாங்க பாருங்க, அவங்கள மட்டும் தான் கொஞ்சம் பக்கத்தில் அலோவ் பண்ணாங்க.
தெப்பக்குளத்துல நின்றுட்டு பாரு, கோயிலுக்கு போட ஆரம்பிச்ச மாதிரி நாங்கள் போக கொஞ்சம் நேரம் வந்துருந்தோம்னா பார்த்துக்கலாம்.
மற்ற எல்லாரையும் தள்ளி இருந்தாங்க. ஆனால் இன்றைக்கி சாமி தரிசனம் நல்லாவே இருந்துச்சு. சந்தோஷமான நாளாக போச்சு. உங்கள் வீட்டுக்கிட்ட எப்படி சாமி கும்பிட்டீங்கன்னு சொல்லுங்கள். பாய்.